பானு பானு,
கோமதி அக்கா, என்னக்கா மாலை கழுத்துமா நிக்கிற?
கல்யாணம் பண்ணிட்ட பானு.
சொல்லையே இல்ல பிற கல்யாணத்தை இவ்வளவு பழகிட்டு போக்கா. இருந்தாலும் நீ இப்படி பண்ணக்கூடாது. என்னிட்ட தானே வந்து எல்லா விஷயத்தையும் புலம்பு, கல்யாணமே ஆகலடி கல்யாணமே ஆகலடின்ட்டு
இப்பதான் பானு கல்யாணம் பண்ணேன்.
சொல்லாம கொள்ளாம போயிட்ட. ஒரு எட்டு வந்திருந்தா நானா வந்திருப்பேன், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டு.
உங்கள்கிட்ட சொல்லாமையா பானு?
அதான் பண்ணிட்டு வந்து நின்றுட்டிய போக்கா.
ம்.
எங்க மாப்பிள்ளை என்ன நீ மட்டும் வந்து நிக்கிற?
கூப்பிடுறேன்.
நேரம் மாலை கழுத்துமா இங்கதான் வந்திருப்பாரு போல.
மாமா,
இங்கதான்
மாமா வாங்க.
மாப்பிள்ளை இங்க வந்திருப்பாரா? என்னையா விளையாண்டுட்டு திரியிற? உங்க வீட்டுக்கார மாலை எதுக்கா இவர்கிட்ட கொடுத்த? பைத்தியக்கார பையன் மாலையை அவுத்து வையா.
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் பானு.
கோமதி அக்கா எப்ப பாரு விளையாடும்ல ஒண்ணு, அது மாதிரி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு. அவன் புருஷன் உன் புருஷன் உன் புருஷன் வம்பிழுத்து.
கா- காலையில நாலு மணிக்கு வேட்டி சட்டையெல்லாம் போட்டு எங்க போறீங்கன்னு கேட்டீல்ல,
ம் ஆமா, ஏதோ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறேன்ட்டு போனேன்.
இவங்களுக்கு வாழ்க்கை தரதான் போனேன்.
விளையாடாதயா லூசு மாதிரி.
ஏ லூசா நீ இங்க பாரு.
அக்கா விளையாடு. என்னையா ஏங்க
ஏம்மா நான் தாம்மா கட்டிட்டு வந்த தாலியே. மாப்பிள்ளை வெளில நிப்பாரு, போய் பாரு வேணாம். மாப்பிள்ளை இங்க குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறேங்கிற, நீ என்ன நீ லூஸ் மாதிரி பேசுற நீ?
கோமதி அக்கா என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
என்
நிஜமாலுந்தான் பானு, காலையில கோயில்ல வச்சு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம் பானு.
ஆமாமா நம்புமா நீனு. நீ போய் என்ன பண்றதுன்னா சுட சுட ஆராய்ச்சி எடுத்து வா.
ஏங்க செருப்பு பிஞ்சு போயிரும், அவ்வளவுதான் மரியாதை. என்ன நினைச்சிட்டு என்னக்கா விளையாடுறீங்க? என்னவே
ஐயோ அவ அப்படிதான், நான் அப்பயே சொன்னேன்ல, அவ எதுவா இருந்தாலும் ஏத்துப்பாமா. நீதானமா சொன்ன, நீதானமா சொன்ன இந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆகல, லேட் ஆகுது, யாராவது வாழ்க்கையில இருந்தா நல்லா இருக்கும்.
ஏத்து
உன் புருஷனை பாரு, எவ்வளவு பெரிய காரியத்தை மட்டும் வந்திருக்கேன்ட்டு, எவ்வளவு பெரிய நல்ல விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்க, நீ பாராட்டணும்.
ஏங்க விளையா ஏய் எங்க
வாமா வாமா, காலை விழுவா, வா வா. இப்ப இங்க இரு, சின்ன பொண்ணுன்னு பாக்காத, இவ ஆசீர்வாதம் பண்ணலாம் வச்சுக்க, நம்ம நல்லா இருப்போம். இங்க இரு, பதினாறு பெற்று பெருவாழும் வாழும்னு சொல்லு.
ஏய்
இங்க இரு, டக்குனு பத்து
ஐயய்ய
வெக்கப்படாத. ஆமா, லேடி
ஏ பைத்தியக்கார பையன் ஜிலேபி கிலேபின்னு. இங்க பாருங்க அக்கா, அக்கா அக்கா நான் அவ்வளவுதான் கூப்பிடுறேன், மரியாதை. போயிருங்க, கிளம்புங்க, தேவை விளையாடிட்டு இருக்கீங்க.
அக்கா, நாம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒட்டுக்கா, நீ ஒரு பக்கம் இரு, நான் ஒரு பக்கம் இருந்துட்டு போறேன்.
அததான் நான் இங்க வா.
கோமதி அக்கா நம்பி வீட்டுக்குள்ள விட்டே நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. கோமதி அக்கா மரியாதையா வெளில போ.
ஏம்மா கோமதி
நம்ம ரெண்டு பேரும் அனுசரிச்சு போயிரும்.
அசிங்கமா கேட்டுருவேன் உனக்கு, அவ்வளவுதான் மரியாதை. பொம்பளைன்னு பாக்குறேன், பாத்துக்கோ.
இல்ல இல்ல பொம்பளை இல்ல, இப்ப என் பொண்டாட்டி.
என்ன கொண்டாடு அக்கா, நான் ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
நீ சொல்லிதானே வந்த, நடிக்க
அச்சோ அது அப்படிதான் இப்ப அடைக்கும், அதுக்கப்புறம் அடைக்கும்.
செருப்பு பிஞ்சிரும், அனைத்து மயிரப்படுங்க. போக்கா நீனு விளையாண்டுட்டு இருக்க. உனக்கு ஒரு மாலை ஒரு கேடே.
தாலி கட்டியிருக்க.
ஏம்மா ஏம்மா என்னம்மா நீங்க இங்க பாரு
தாலி என்னத்து கட்டினா பிச்சைக்கார போய்க்கா. ஏற்கனவே அக்கம் பக்கத்துல அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னன்னு.
கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா புருஷனும் பொண்டாட்டின்ட்டு?
ஆமா, புருஷனும் பொண்டாட்டி.
நான் யாரு உனக்குன்னு கேக்குறேன்.
நீ ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி, இவங்க செகண்ட் பொண்டாட்டி.
ஏய் வெளில போக்கா, மரியாதை
ஏம்மா
நான் போமாட்டேன்.
மரியாதையா பேசிட்டு இருக்கேன்.
நான் ஓரமா இருந்துட்டு போறேன்.
மரியாதை நீ ஓரம் உன் வீட்டு
ஓரமா ஏன் இருக்க? இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, ஓரமா இருக்கீங்க. அது நல்லா வாயில வருது. நீ நடு வீட்டுல இரு. அவ ஓரமா இருந்திருப்பா. அவ எல்லாமே தெரியும் அவளுக்கு.
என்ன தெரியும் என்ன தெரியும் என்ன உனக்கு தெரியும் என்ன தெரியும்?
என்ன
வெளில போ, நீ வெளில போ.
ஏம்மா நான் வெளில
ஏய் ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம அனுசரிச்சு போயிரு.
உனக்கு அவளை ஏ என்ன அனுசரிச்சு போவா? பொம்பளையா நீ? அடுத்த புத்தன் கலைகிற சீ இல்ல மானங்கட்ட நாயே வந்துட்டேன்.
அப்படிதான் திட்டுவா, இப்ப இப்படிதான் திட்டுவா.
என்ன சிரிக்காதீங்க. உனக்கு அவ இன்னும் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கியா?
எங்க பாரு, விரலுக்கு இந்த விரலுக்கு ஒரு மோதிரம் வாங்கணும்னு நினைச்சா மறந்து போன தாலி வாங்கிட்டேன்.
தாலி எங்கடா பிச்சைக்கார பையில வாங்கின? பிச்சைக்கார பையில மஞ்ச கயித்தை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கா. அவளுக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலைங்கிற
ஏம்மா
நாளைக்கு அஞ்சு பவுன்ல செயின் எடுத்து போறேன்னு சொல்லியிருக்காரு.
கிழிச்ச வாங்க சட்டிக்கே துப்பு இல்ல, உனக்கு தாலி வாங்கி போற. அவளை நம்பி வந்தியாக்கும்.
ஐயாம்மா அம்மா நான் சட்டிக்கு வாங்க.
அந்த ஆள் லட்சணம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே இப்படி.
இங்க பாரு, இங்க பாரு, இது ஓனு உன் வீடு இல்ல.
ஏய் கையா இறக்கு கைய.
என்ன
என்ன கை நீட்டி பேசுற? என்னத்துக்கு எது கை நீட்டுற? என்ன கை நீட்டுறதுக்கு உனக்கு கட்டி வச்சாங்களா? கை நீட்டுற வச்சா கைய ஒடிச்சுறேன் பாத்துக்கோ.
இங்க பாரு மாமா, இப்ப என்ன சொல்ல வர?
ஏய் கையா இறக்கு.
அவரை திட்டாதீங்க.
ஆ பாத்துக்க,
என்ன ஏய் போ
ம்.
எனக்கு என்ன பால் இல்லைன்னு நினைக்கிறியா?
நான் அக்கானு உங்களெல்லாம் எவன் ஏ அவன் என் கூட கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் குடும்பம் நடத்தி ரெண்டு புள்ளைய வச்சிருக்கான்.
என் புருஷனை நீங்க திட்டாதீங்க. இப்ப என்ன கல்யாணம் பண்ணிருக்காரு.
இன்னும் பத்து வருஷத்துல அவன் புள்ளைக்கே கல்யாணம் நடக்க போகுது.
ஐயோ, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவங்களுக்கு நான் பண்ணேன். இப்படியே வாழ்க்கை தந்திருக்கேன் பெருமை.
என்ன என்ன பண்ண என்ன பண்ண
அம்மா, அவன் தெரியாம எப்பவும் என்ன என்னமோ பண்ணிட்டு இருக்கான். உனக்கு தெரிஞ்சு தானம்மா கட்டிட்டு வந்திருக்கேன்.
சனியம் புடிச்சவனே கண்ணுக்கு தெரியாம எதையா பண்ணி தொலைய வேண்டியதானடா. ஏன்டா கண்ணு
அப்ப கண்ணுக்கு தெரியாம நான் அப்பயே சொன்னேன் இங்க வர வேணான்னு. நீ கேட்க உன்னை அடிக்க கூடாது, புது பொண்ணுன்னா அடிக்க கூடாது.
அப்ப தெரியாம போகலாம் தானே நினைச்சிருக்க? நினைச்சியா? ஐயோ உனக்கு அடிக்க கூட அருவருப்பா இருக்கு எனக்கு.
ஏம்மா
ஏய், நம்ம அனுசரிச்சு போயிடலாம்.
என்ன
ஒண்ணுக்கு ஒண்ணுக்குள்ள போயிடலாம்.
தங்கச்சியை பாத்துக்க.
என்ன கருமா, இல்ல ஒரு பொம்பளை. நான் உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன் பாரு.
உன் அக்கா மாதிரி நான் அதை போய் தள்ளிக்கிறேன்.
எனக்கா
என்னமா நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது.
அவ பக்கம் என்ன காந்தமா நீங்க? அங்கிருத்தெல்லாம் இங்கிருத்தெல்லாம் ரெண்டு பேரும் ஒட்டி உரசி உருள்றீங்க.
அப்ப புது புருஷன் பொண்டாட்டினா அப்படித்தானம்மா இருக்கும். நீ என்ன பண்ணிருக்கணும்?
புது புருஷன் பொண்டாட்டி கெலட்டு
உங்க பாரு ஒழுங்கான பொண்டாட்டி.
என் புருஷனை அடிக்காதீங்க.
அங்க பாருங்க,
கைய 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 எவன் விட்டு புருஷன்டியே?
என் புருஷனை அடிக்காதீங்க. என் புருஷன்
ஏ பாரு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கெட்டு பேரும். போ வெளில போ, வெளில போறியா?
நான் போக மாட்டேன். என் புருஷன் கூட தான் இருப்பேன்.
வெளில போ, வெளில போனா வந்த பயமா நெத்தியில பொட்டு கூட காயாம வெளில போ, வெளில போனா எங்க வா, நீ வா உள்ள வா போலாம்.
கீழே போ. எவன் வீட்டு எவன் இந்த வீட்டுக்கு எவடா வாடகை கொடுத்தது? நான் வீட்டு வேலைக்கு நீ நான் நான் வீட்டு வேலைக்கு போய் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியும்ல.
நாதான்
என் புருஷனை ஏன் அடிக்கிறீங்க?
ஏன் அது? ஏன் ஏன் புருஷன் அது? ஏன் அப்புறம் பொம்பளை அடிக்க இந்த பாட்டி என்ன போயிரு, வெளில போ, வெளில போ.
என்னம்மா இப்ப என்னம்மா உனக்கு?
எப்படி யாராவது பக்கத்துக்குள்ள எங்கிட்ட நாசமா போய் தொலைங்க.
எம்மா எங்கம்மா நீ போக சொல்ற?
அங்க
நான் எங்கம்மா போறது? நான் என்னம்மா பண்றது?
ஆடாவே எல்லாம் ஆடுதே.
டென்ஷனுக்கு எப்படி தூக்கி போட்டு உடச்சிருவேன் நான். ஏமா இப்படி உயிரை போட்டு எடுக்கிற?
இது புது
உனக்கு நான் எனக்கு நல்ல நடந்தாலே உனக்கு பிடிக்காதா? உனக்கு என்னதான் அழகான ஒரு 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 உனக்கு துணையா தானே கூப்பிட்டு வந்திருக்கேன்.
டெக்னிக்கா இது?
அவ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்றேன். என்னால சமைக்க முடியல, துணி துவைக்க முடியல, பாத்திரம் வைக்க முடியலன்னு சொல்லி அதுக்காக தானே துணை கூப்பிட்டு வந்தேன்.
நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி வேலை செஞ்சுக்கோங்க.
சொல்லு.
என்ன பாதி
எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். பாதிலாம் இல்ல, டென்ஷன், எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்.
மூச்சு வாங்குத. நான் ஒரு நிமிஷம் அவன் டைலாக் பேசுனதுக்கு என்ன மூச்சு வாங்குது. நீ எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி ஓப்பனா பச்சையா பேசிடுவேன், ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன். அவனை கல்யாணம் பண்ணி இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற, என்ன பண்ண
பாரு, அவ்வளவுதான்.
ஐயோ, என் புருஷன் அடிக்காத.
நீ குடுக்க இவள இன்னும் நான் அந்த லிஸ்ட்லயே சேர்க்கல. அப்புறம் எதுக்கு என்ன மயிருக்கு சிரிக்கிறேன்? அப்பதான் கேன
கீழே போனது பார்த்தா அழகா. நீ போ, உள்ள போயிட்டு டீ போட்டு வா அக்காவுக்கு போ. தங்கச்சி தங்கச்சி ஆ அக்கா வயசு கூடதெல்லாம் உங்களுக்கு.
தங்கச்சியா வெளில போ. இங்க பாரு, ஐயோ என்னோட கை டென்ஷன் ஆகுது, வெளில போ. ஏ வெளில போ.
அம்மா டென்ஷன் ஆகாதம்மா. இங்க பாரு, உனக்கு டென்ஷன் நான் சொல்றது கேளு.
என்ன அங்க போய் விழுகுற?
இல்லம்மா சமாதானம்.
நான் இருக்கிறப்ப
உளுந்துட்டான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உளுந்து ரெண்டு புள்ள பெத்துட்டேன். போ. ஐயோ உன் மேல சாயிரத்துக்கு வாட்டப்படலையா?
நான் இருக்கிறப்ப அவன் மேல போய் சாயற.
போ.
ஏம்மா ஏம்மா ஏன் பின்னாடி ஏம்மா வர? நான் உங்க பின்னாடி போகணுமா?
ஏன் பின்னாடி வந்தீல? ஓ உரசுறீங்களா இப்பதான்?
இல்ல தள்ளி உள்ளம்மா, நம்மள உள்ள போனா அங்கா சொல்றவா உள்ள போலாம்.
உள்ள போ. பெட்ரோல் ஊத்தி ரெண்டு பேர்த்தையும் வீட்டோட இருக்கேன். எங்க பாரு, ஜாக்கெட்டை கிழிச்சிருவேன், போயிரு. அந்த வெளில போ. ஏ யாராவது பார்க்க தெரிஞ்சு போயிரு.
எங்கம்மா போறது? கல்யாணம் பண்ண புது பொண்டாட்டி புதுசா இப்படி வெளில அனுப்புறிய நீலாம் நல்லா இருப்பியா?
இரு வெள்ள.
நாசமா போயிருவ நீலாம். வா வா உள்ள போ
நான் சாவட்டுமா?
வா. இனிமே இந்த வீட்டுல இருக்க வேணாம். நம்ம நம்மளுக்கு என்ன வீடா இல்ல? இது பாரு, நம்மளுக்கு வீடா இல்ல? வா, ஆம்பளை நான் இருக்கேன்.
நீ போக கூடாது, நீ போக கூடாது,
ஏன் நான் போக கூடாது?
அவரை விட்டு நான் போக மாட்டேன்.
ஆ நீ வா, நம்ம போலாம். நீ வெளில போ போன்னு சொல்லி நான் போறேன், போ.
அவரை விட்டு நான் போக மாட்டேன்.
நீ வெளில போடி.
நீ
போ.